நேற்று உடம்பு சரியில்லைன்னு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி காலையில் போட்ட லஞ்ச் பேக் ஷார்ட்ஸில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட அன்பும் அக்கறைக்கும் என்றைக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நேற்று உடம்பு சரியில்லாதனால பாத்திரம் கொஞ்சம் நிறையா இருந்தது. எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சுட்டு தான் காலையில் சமைக்கிற மாதிரி இருந்தது. காஃபி போட்டு புதுசாக அந்த இடம் இருக்குதுல்ல, அது கம்ஃபர்டபுளாக இருக்குது காஃபி குடிக்கிறதுக்கு. அதனால் அங்கே போயிட்டு உட்காந்து ஜாலியாக குடிச்சிடுறேன். இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத டைமில் தான் வந்து ஏதாவது உணர்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு எனக்கு தோணும். போயிட்டு ஆட்டுக்கால் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சளி ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வீக் டேன்றதுனால கிடச்சிது ஈஸியாக, சண்டேஸில் கிடைக்கிறது இல்லை. அப்படியே ரத்தமும் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் மட்டனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது ரத்தம்லாம் வந்து நம்ம சண்டேஸில் 9 மணிக்கு மேலே எந்திரிச்சு போகிறதுனால கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு பக்கம் மட்டன் வேக போட்டுட்டு ஒரு பக்கம் காலையில் டிஃபனுக்கு இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இந்த ரத்தம் வந்து செய்யறது ரொம்ப ஈஸி. சத்யா டீச்சர் கேட்டிருந்தீங்க எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு. அதை நம்ம பெருசாக க்ளீன் பண்ணியெல்லாம் வாஷ் பண்ண வேண்டாம் சிஸ்டர். நீங்கள் வாட்டரில் ஒரு 2-3 டைம்ஸ் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கையால் பனைஞ்சு விட்டுடுங்க. அது வந்து ஒரு சிலர் வந்து வேக வச்சு செய்வாங்க. நாங்கள் வந்து வேக வச்சு செய்கிற பழக்கம் இல்லை. அப்புறம் ரொம்ப பொடி பொடியாக இருக்கணுன்றதுனால மிக்சியில் ஒரு ஓட்டு கூட ஓட்டிப்பாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணுன்றதுனால கையால் தான் பனைஞ்சு செய்வோம். அது அப்படி தான் வந்து அம்மாவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் ஆட்டுக்கால் வந்து ஆட்டுக்கால் போட்டுட்டு அரைச்சி வச்சுருந்தேன். இதுவும் வதக்கி வைக்கல. அரைச்சிட்டு அது கூடவே எல்லா பொருளும் தேவையான பொருளும் போட்டு அப்படியே குக்கர்லேயே ஒரு 3 விசில் பக்கம் வச்சுட்டேன். அது அப்படியே ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நான் ஒரு 2 உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணி போட்டிருந்தேன்.
வச்சுட்டியாப்பா?
அது என்னவோ தெரியல, என்ன மட்டன் ரெசிபியாக இருந்தாலும் உருளைக்கிழங்கு இருந்தால் தான் எனக்கு பிடிக்குது.
வெளியில அங்க ட்ரெஸ் இருக்கு பாரு, அவ எடுத்து வச்சு எடுத்து கூட அனுப்பிடுமா.
அதனால் உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இது வந்து காலைக்கு இட்லிக்குமே நல்லா இருந்தது. மதியம் சாதத்துக்கும் ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருந்தது.
இன்னுமா குடிக்கிற? சரி சரி
இதை ஒரு பக்கம் வேக போட்டுட்டு அப்படியே அடுத்த பக்கம் வந்து ரத்தத்துக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
சரி, முடிச்சு குடு.
2 அடுப்பில் இன்னொரு அடுப்பில் இது கொதிச்சு வந்ததுக்கப்புறம் விசில் அடங்கினதும் கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி ஒரு நல்லா 2-3 கொதி வர வச்சுட்டேன்.
சாப்பிட்றேன். அதுல இருந்தா தானே அது குடிக்கும்.
ரத்த பொரியல் ரெசிபி ஷார்ட்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். கோயம்புத்தூர் சைட்லாம் வந்து தேங்காய் திருவி போடுவாங்க. எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல.
என்ன
அதுவுமே நல்லா தான் இருக்கும். அம்மா செஞ்சு கொடுத்து நான் சாப்பிட்ருக்கேன், கோயம்புத்தூர் அம்மா செஞ்சு கொடுத்து.
எடு.
அப்புறம் பசங்களுக்கு காலைல டிஃபனுக்கு இட்லியும் ரத்த பொரியலும் வச்சு கொடுத்துட்டு இந்த பக்கம் மட்டனையுமே வறுத்து எடுத்துட்டேன். பசங்களுக்கு சாதமும் குழம்பும் ஊற்றிட்டு மட்டன் ஒரு 2-3 பீஸ் வச்சு ஒரு சைடில் வந்து ரத்த பொரியல் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். பெரியவ வந்து இதெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டான். ஆனால் சின்னவ வந்து ரத்த பொரியல்லாம் விரும்பி சாப்பிடுவா. அதனால் அவளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போல் வச்சு பேக் பண்ணி அனுப்பிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா இதெல்லாமே செஞ்சு முடிக்க நமக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் பசங்க கொஞ்சம் லேட்டாக போகிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு ஸ்நாக்ஸ்க்கு வந்து இந்த கப் கேக் இருந்தது வாங்கிட்டு வந்தது. அப்புறம் இந்த குக்கீஸும் இருந்தது, அதை மட்டும் இன்றைக்கி வச்சுட்டேன். ஃப்ரூட்ஸே வச்சாலும் போர் அடிக்கும்ல, அதனால் நான் எனக்குமே லஞ்ச் எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பில் சாதம், ஒரு கப்பில் அந்த ரசம், ஒரு கப்பில் ரத்த பொரியல், ஒரு கப்பில் கொஞ்சம் மட்டன் போல் எடுத்துகிட்டு போயிருந்தேன். என்ன தான் நம்ம இவ்வளோ வெரைட்டியாக சாப்பிட்டாலும் அந்த மட்டன் செஞ்ச வானலில் சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா தான் சோல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். எனக்கும் அப்படி தான். உங்களுக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல்.